ஏதாவது பண்ணோமா? ஒன்றே ஒன்று பண்ணோம். ஐயா எனக்கு எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாது. ஓரமாக உட்காந்து எங்கேயாவது கோவிலில் போய், இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, எங்கேயாவது போய் ஓரமாக உட்காந்து ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையர் என்று நாளும். ஒன்றும் இல்லை, நெத்தி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தாயா. நெத்தி நிறைய உபூதியை வைப்பேன். எங்கள் வீட்டு ஷெல்ஃபில் ஒரு முருகன் படம் இருக்கும், படம் இருக்குது, ஒரு ரெண்டு விளக்கு இருக்குது. அதை தாண்டி எனக்கு பெரிய வசதியெல்லாம் கிடையாது. தினமும் காலையில் எந்திரிப்பேன். நீ இருக்கியா இல்லையா, என் பேச்சை கேட்குறியா கேட்கலையான்னா தெரியாது. ஆனால் என் கடமை உன்னைய பற்றி பாடுறது. அப்போ மனசுக்குள்ளே நம்ம சொல்லுவோம், கற்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே, உன்னை நான் மறக்கவே மாட்டேன். முருகன் நீங்கள் கிளம்பி வெளியே போவீங்க, முருகன் அங்கிருந்து சொல்லுவார், உன்னையும் நான் மறக்கவே மாட்டேன். நமக்கு முன்னாடி வேலும் மயிலும் போகும்.